ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு. இந்த வாரத்துக்கான ஏஞ்சல் ரீடிங்ஸ் மெசேஜ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வாரம் ஏஞ்சல்ஸ் நமக்கு மெடிடேஷன் பண்ண சொல்கிறாங்க. மெடிடேஷன் பண்ணால் நம்மளோட கேள்விகளுக்கு விடைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெடிடேஷன் பண்ணுங்க. ஏஞ்சல்ஸ் நமக்கு கொடுத்த செகண்ட் கார்ட்லையும் மெடிடேஷன் பண்ணுங்கன்றதை உறுதிப்படுத்துகிற மாதிரி எஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஷுவராக கண்டிப்பாக மெடிடேஷன் எல்லாரும் பண்ணுங்க. மெடிடேஷன் ஏன் பண்ண சொல்கிறாங்கன்ற கேள்விக்கான பதில் தான் இந்த கார்டு ரெக்கவரின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபிசிக்கல் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இல்லை சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இல்லை என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அதுலேருந்து ரெக்கவரி ஆவீங்க, அதுக்கான விடை கிடைக்கும் அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் நமக்கு கொடுத்துருக்கிற இந்த மெசேஜ்க்கான மீனிங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏஞ்சல்ஸ் நமக்காக இந்த வாரம் கொடுத்துருக்கிற ஏஞ்சல் நம்பர் 3737. நீங்கள் எதை நினச்சி மெடிடேஷன் பண்ணுறீங்களோ அது இந்த வாரம் நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும்ன்றது தான் இந்த நம்பர் உணர்த்தக்கூடிய விஷயம். ஸோ மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயூ. நன்றி, வணக்கம்.